ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எபிரேயர் 6வது அதிகாரம். ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின போது ஆணையிடும்படி தம்மில் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடியினால் தமது பேரிலே தானே ஆணையிட்டு, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றுகிற தேவன். எல்லா பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் அவர் தம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். இந்த நாளிலும் உங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுப்புகிற வார்த்தை, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த காலை வேளையில உங்களுக்கு அனுப்புகிற இந்த வாக்குத்தத்த வசனத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே விசுவாசியுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்னைக்கு இந்த வாக்குத்தத்தத்தை நான் பெற்றுக்கொள்வேன் என்று சொல்லி தேவ சமூகத்தில் அறிக்கை செய்யுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்பா இந்த வாக்கின்படி எங்களை ஆசீர்வதிங்க என்று சொல்லி பாருங்க. நிச்சயமாகவே கிறிஸ்து இயேசுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் உங்களுக்கு பதில் தந்து உங்களை இந்த நாளிலும் எந்த ஆசீர்வாதத்திற்காய் காத்திருக்கிறீங்களோ அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தந்து இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள் என்பதை உணர்ந்து நீங்கள் மகிழும்படியாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி உயர்த்தி இருப்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.